ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை மணி 3 ஆச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ஒன்று நான் வந்து நார்த் இந்தியன் சேனல்லேருந்து ஒரு டிஷ் பார்த்தேன். அது வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இதுதான். இது வந்து ப்ரெட்டு வச்சு பஜ்ஜி மாதிரி தான். ஆனால் இதுக்குள்ளே ஸ்டஃப்பிங் வந்து என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு வாங்க பார்க்கலாம். இது டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த ப்ரெட்டு ஸ்டஃப்பிங் பஜ்ஜி வந்து எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
இந்த ப்ரெட்டு பஜ்ஜிக்கு உள்ள ஸ்டஃப்பிங் வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தயிரை வந்து நல்லா வடிகட்டிட்டு கெட்டி தயிராக எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கின பச்சை மிளகா, பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் பெப்பர் தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில்லி ஃப்ளெக்ஸு, சில்லி ஃப்ளெக்ஸுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சுகரு, என்கிட்ட சுகர் பவுட்ரு இருந்தது அது போட்டுக்கிறேன். இனிப்பு ரொம்ப வேணும்னா ரொம்ப போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரி திராட்சையும் பொடி பொடியாக நறுக்கிட்டு அதையும் வந்து அந்த தயிர்க்குள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து இப்போ இஞ்சியும் பொடியாக நறுக்கி, நான் இஞ்சி போட மறந்துட்டேன், நீங்கள் வந்து இஞ்சி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் சேர்த்திட்டு பார்த்திங்கன்னா நல்லா கலக்கிக்கலாம். நல்லா கலக்கிட்டால் ஸ்டஃப்பிங் ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நான் வந்து ப்ரெட்டை எடுத்து அதை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிறேன். ரவுண்டு ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டஃப்பிங் உள்ளே வச்சுட்டு நம்ம பஜ்ஜி மாவை கலக்கி அதில் முக்கி எடுத்துட்டா பஜ்ஜி ரெடி. இப்போது இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துட்டு பார்த்திங்கன்னா அந்த நம்ம கலக்கின அந்த தயிரை வந்து இதில் அப்படியே ஸ்டஃப்பிங் உள்ளே வச்சுட்டு நம்ம மேலாப்பில் இன்னொரு ப்ரெட்டை வச்சு மூடி அதுக்கப்புறம் நம்ம பஜ்ஜி மாவில் முக்கி எடுத்து போட வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப சுவையான டேஸ்டான நமக்கு ப்ரெட் ஸ்டஃப்பிங் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது. அது உள்ளே வந்து அது தயிர் மாதிரியே இல்லை, நல்லா க்ரீம் மாதிரி செம சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து பஜ்ஜி மாவு மிக்ஸு தான் எடுத்துக்கிட்டேன். பஜ்ஜி மாவு மிக்ஸில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட ப்ளைனாக கடலை மாவு இருந்தாலும் கடலை மாவில் வந்து உப்பு, ஆப்ப சோடா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு கலக்கி அதுலேயும் செய்யலாம். நான் வந்து பஜ்ஜி மிக்ஸு தான் எடுத்து செஞ்சோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. இப்போ எண்ணெயில் மிதமான சூட்டில் வச்சு நம்ம ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா ஸ்டஃப்டு ப்ரெட் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து இதை வந்து உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ கட் பண்ணி பார்த்தோம்னா உள்ளே வந்து அந்த ஸ்டஃபிங் க்ரீம் மாதிரி சூப்பராக இருக்குது.
இந்த உள்ள ஸ்டஃப்பிங் இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்து இது மேலே வந்து நம்ம சாட் மாதிரியே தயிர், வெங்காயம், தக்காளி, சட்னி, க்ரீன் சட்னி, அப்புறம் சாஸு இதெல்லாம், அப்புறம் ஓம் பொடி அதெல்லாம் போட்டு ஒரு சாட் மாதிரியே சாப்பிட்லாம், இல்லை இப்படியாவும் சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அந்த முந்திரி, திராட்சை, பச்சை மிளகா அதெல்லாம் கடித்து இந்த ப்ரெட்டு, அந்த பஜ்ஜி மாவு அதெல்லாம் சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. இதை வந்து அவங்க இப்படியாவும் சாப்பிடல, இதை வந்து இதுக்கு மேலே வந்து சாட் மாதிரி செஞ்சு சாப்பிட்டாங்க. நம்மளுக்கு அதுக்கெல்லாம் பொறுமை இல்லை. நான் வந்து இப்படியே சாப்பிட்றேன். இது இப்படியே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குது. அந்த தயிர் வந்து க்ரீம் மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது.